அனைவருக்கும் வணக்கம். வேதாவின் கானங்கள் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சினி ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் இசையமைப்பாளர்களை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். அற்புதமான இசைஞானம் இருக்கும், பல அற்புதமான பாடல்களை கொடுத்துருப்பாங்க, அவங்க ஒரு ரகம். KV Mahadevan, SM Subbaiah Naidu, G Ramanathan, MS Viswanathan போன்றவர்கள் அபாரமான இசைஞானத்தோடு பல அற்புதமான பாடல்களை கொடுத்தவங்க. இன்னொரு ரகம் இருக்குது, அற்புதமான இசைஞானம் இருக்கும், ஆனால் அதை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு ரொம்ப குறைவாக தான் கிடைச்சிருக்கும். இது போன்ற ஒரு இசையமைப்பாளர் தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். அவர் தான் திரு வேதா அவர்கள். வேதாக்கு அற்புதமான இசைஞானம் உண்டு, ஆனால் அதை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கிடைச்சது. அவருக்கு வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஹிந்தி பாடல்களை ஜெராக்ஸ் எடுக்கிற வேலையை தான் ப்ரொடியூசர்ஸ் வேதாக்கு கொடுத்தாங்க. வேதாவோட ஃபுல் நேம் வந்து வேதாச்சலம். அவருடைய சொந்த ஊர் சென்னை. அவருடைய அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்காங்க. வேதா என்ன பண்ணுறாருன்னா அவருடைய மாமா வீட்டில இருந்து படிச்சுட்டு இருக்காரு. வேதாவோட மாமாக்கு மியூசிக்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா கர்நாடக இசை வந்து வேதாக்கு சொல்லி கொடுக்குறாரு. அந்த டைமில் கேப்ரியல்னு ஒரு மாஸ்டர் இருக்காரு. அவர் வந்து 28 விதமான கருவிகளை வாசிக்கக்கூடியவர். அவர்கிட்ட வேதா சேர்ந்து ஹிந்துஸ்தானி மியூசிக்கும் கர்நாடிக் மியூசிக்கும் படிக்கிறாரு. அப்போ வந்து மியூசிக் டைரக்டர் CN Pandurangan கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேர்றாரு. அங்கே கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணுறாரு. ஆனால் அவருக்கு போதிய வருமானம் இல்லை. ஸோ என்ன பண்ணுறாருன்னா ஏர்ஃபோர்ஸில் ஜாயின் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணுறாரு. அவருக்கு வந்து ஏர்ஃபோர்ஸில் வேலையும் கிடச்சிடுது. ஆனால் வேதாவோட மாமா என்ன பண்ணுறாருன்னா, நீ சினி ஃபீல்டுலேயே இரு, உனக்கு இங்கே ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது, வேற எங்கேயும் போகாதன்னு சொல்லிட்டு வைஜெயந்தி மாலாவோட நடனக்குழுவில் வந்து ஹார்மோனியம் வாசிக்கிறவரை வேலைக்கு சேர்த்து விடுறாரு. அங்கே இருக்கார். அவருக்கு வந்து முதல் சினி ஃபீல்டில் ஃபஸ்ட்டு சான்ஸ் எப்போ கிடைக்குது அப்படின்னா நடிகர் ஸ்ரீராம் மூலமாக கிடைக்குது. மாறும் விதி அப்படிங்கிற சிங்கள படத்துக்கு வேதா இசையமைக்கிறாரு. அந்த படமும் ஹிட்டு, அந்த படத்தில் எல்லா பாடல்களுமே ஹிட்டு. தொடர்ந்து 10 சிங்கள படங்களுக்கு வேதா இசையமைக்கிறார். வேதா இசையமைத்த முதல் தமிழ் படம் வந்து 1956 வந்த மர்ம வீரன் அப்படிங்கிற படம். இந்த படத்தோட ஹீரோ வந்து ஸ்ரீராம். இந்த படத்தில் சிவாஜி கணேசன், NT Ramarao, Gemini Ganesan இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருப்பாங்க. மர்ம வீரன் படத்தில் எல்லா பாடல்களுமே ஹிட் ஆகுது.
காத்திருந்தேன் ரொம்ப நாளா, காத்திருந்தேன் ரொம்ப நாளா ஆசை காதல் கண்டு.
1958ஆம் ஆண்டு வெளியான படம் மணமாலை. geminiganesan Savithri நடித்த படம் இது. வேதா இசையமைத்த ரெண்டாவது திரைப்படம். இந்த படத்தில் டிஎம்எஸ் பி சுசிலா பாடிய ஒரு இனிமையான பாடல் நடக்காது ஜம்பம் பலிக்காது என்னை தொடவே உம்மாலே முடியாதுன்னு ஒரு பாடல். இந்த பாடலில் வந்து தன்னுடைய முத்திரையை பதித்தார் வேதா.
நடக்காது ஜம்பம் பலிக்காது என்னை தொடவே உம்மாலே முடியாது.
மணமாலை படத்தில் இன்னொரு பாட்டு பிபி ஸ்ரீனிவாஸ் பாடியிருப்பார், மருதகாசி எழுதியிருப்பார். பிபி ஸ்ரீனிவாஸ் இந்த பாட்டை உருகி உருகி பாடியிருப்பார். நெஞ்சம் அலைமோதுதே கண்ணும் குளமானதே கொஞ்சம் கண்ணனை பிரிந்தே போகிறாள் ராதை கண்ணனை பிரிந்தே போகிறாள்ங்கிற ஒரு பாட்டு. காதலின் வழியை உணர்த்தும் பாட்டு. வேதாவுக்கு மிகப்பெரிய புகழை தேடி தந்த பாட்டு இந்த பாட்டு.
நெஞ்சம் அலை மோதவே கண்ணும் குளமாகவே கொஞ்சம் கண்ணனை
1958ஆம் ஆண்டு வேதா இசையமைத்த திரைப்படம் அன்பு எங்கே. இந்த படத்தை இசையமைக்கும் போது வேதாக்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்பியது. யார்கிட்டேருந்து அப்படின்னா படத்தோட ப்ரொடியூசர்கிட்டேருந்து. இந்த படத்தில் எல்லா பாட்டையுமே வெஸ்டர்ன் ஸ்டைலில் போட்டிருப்பாரு வேதா. ஆனால் அந்த ப்ரொடியூசர் என்ன சொல்கிறாரு, இப்போல்லாம் கர்நாடக மியூசிக் தான் மக்கள் விரும்புகிறாங்க, வெஸ்டர்ன் மியூசிக்லாம் யாரும் விரும்ப மாட்டாங்க, அதனால் இந்த பாட்டெலாம் வேண்டாம், நீங்கள் கர்நாடிக் ராகங்களை பேஸ் பண்ணி பாடல்களை போடுங்க அப்படிங்கிறாரு. ஆனால் வேதா என்ன பண்ணுறாரு, அதை அப்படியே மறுத்துடுறாரு. இல்லை இல்லை இந்த பாட்டு எல்லாமே ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாடலெல்லாம் கம்போஸ் பண்ணுறாரு. படம் ரிலீஸ் ஆகி எல்லா பாடலுமே ஹிட் ஆனோடனே அந்த ப்ரொடியூசர் வந்து கூப்பிட்டு வேதாவை பாராட்டுறாரு. நீங்கள் சொன்னது தான் கரெக்டு, மக்கள் வந்து எல்லா பாட்டையுமே ரசிக்கிறாங்க அப்படின்ட்டு பாராட்டுறாரு. இதில் ஒரு பாட்டு, மேலே பறக்கும் ராக்கெட்டு, மின்னல் பூச்சி ஜாக்கெட்டு, ஆளை மயக்கும் ஃபேஸ் கட்டு, அதுதான் இப்போ மார்க்கெட்டுன்னு ஜமுனா ராணி பாடி சூரியகலா ஆடியிருப்பாங்க. இந்த பாடல் வந்து இசையமைப்பாளர் ஜி ராமநாதனுக்கு ரொம்ப பிடித்த பாடல். இந்த பாட்டை கேட்டுட்டு ஜி ராமநாதன் ஃபோன் பண்ணி வேதாவை ரொம்ப பாராட்டினாராம்.
மேலே பறக்கும் ராக்கெட்டு மின்னல் பூச்சி ஜாக்கெட்டு ஆளை மயக்கும் பேஸ்கட்டு.
அன்பு எங்கே படம் வந்து வேதாக்கு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை ஏற்படுத்திய படம். இதில் வி சீதாராமன் எழுதி டிஎம்எஸ் பாடிய ஒரு பாடல். அந்த பாட்டெலாம் நம்ம வந்து இன்றைக்கும் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு ஹிட்டான ஒரு பாடல் அது. டிங்கரி டிங்காலே மீனாட்சி டிங்கரி டிங்காலே உலகம் போகும் போக்கப்பாரு தங்கமே தில்லாலேன்னு ஒரு பாடல். இந்த பாடல்லாம் பார்த்தீங்கன்னா என்றும் பசுமையாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான பாடல்.
டிங்கிரி டிங்காலே மீனாட்சி டிங்கிரி டிங்காலே, உலகம் போற போக்க பாரு தங்கமே தில்லாலே.
அன்பு எங்கே படத்தில் கண்ணதாசன் எழுதின ஒரு பாட்டு. இந்த பாட்டுக்கு வந்து பகாடியா ராகத்தில் வந்து இசையமைச்சிருப்பார் வேதா. பி சுசிலா பாடியிருப்பாங்க.
எத்தனை கோடி பணம் இருந்தாலும் நிம்மதி வேண்டும் வீட்டிலே, நிம்மதி வேண்டும் வீட்டிலே, உத்தமமான மனிதர்களை தான் உலகம் புகழுது ஏட்டிலே, உலகம் புகழுது ஏட்டிலேன்ட்டு ஒரு இனிமையான பாடல். புண்பட்ட மனதுக்கு ஒத்தடம் கொடுக்கக்கூடிய ஒரு பாடல்.
கோடி பணம் இருந்தாலும் நிம்மதி வேண்டும் வீட்டிலே.
தனக்கு கிடைச்ச வாய்ப்பெல்லாம் பயன்படுத்தி அற்புதமான பாடல்களை கொடுத்துருக்காரு. அவர் கொடுத்த ஒரு சில பாடல்களை இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளை பதிவில். நன்றி, வணக்கம்.